எனக்கு விஜயகாந்த் கண் எதிர்க்க வந்தார். முதல் தேர்தலில் 8% ஓட்டு, ரெண்டாவது தேர்தலில் 12% ஓட்டு. இந்த ஓட்டு வாங்கும் போது மாற்றம் திமுக அண்ணா திமுக மாற்றம் நான் தான். உடனே மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா நான் மாற்றத்தை விரும்புகிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. திராவிட கட்சி திமுக அண்ணா திமுக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாற்றத்தை விரும்புகிறாங்க, ஓட்டு போட்டாங்க, 12% ஓட்டு. அடுத்த தேர்தல் வரும்போது திமுக தலைவர் கேப்டன் வருவார், கலைஞர் கேப்டன் வருவார் கூட்டணிக்கு அப்படின்னு காத்துனுக்கிறார். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா சொன்னாங்க, விஜயகாந்த் இரவு நேரத்தில் குடிக்கிறாரு அப்படின்னா. விஜயகாந்த் மறுநாள் மறுப்பு சொன்னார். என்ன மறுப்பு தெரியுமா? அந்த அம்மா தான் வந்து ஊற்றி கொடுக்குறாங்க எனக்கு அப்படின்னா. அப்படியாப்பட்ட விஜயகாந்தை அந்த அம்மா 2 இரவு 3 பகல் உட்கார வச்சு பேசி 41 சீட்டு கொடுத்தாங்க, 42 சீட்டு கொடுத்தாங்க, 29 சீட்டு வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவராக வந்துட்டார். அப்போ ஒரு கூட்டணின்னு சேர்ந்த பிறகு அவர் அடையாளமே இல்லாத போயிட்டார். மாற்றுன்னு சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு விஜயகாந்த் இந்த தமிழகத்தில் முதலமைச்சராக இருந்திருப்பார். திமுக அண்ணா திமுக மாற்று அப்படின்னு தானே விஜயகாந்த் இன்னைக்கு முதலமைச்சர். அந்த வாய்ப்பு விஜயகாந்த் கூட்டணின்ற பேரில் அண்ணா திமுகவில் போய் கூட்டணி சேர்ந்ததால் விஜயகாந்தால் அடையாளமே போயிடுச்சு.